பெற்ற உள்ளீடற்ற கோளத்தினால் உருவாகும் மின்புலம்.
நேர் ஒன்றில் பார்த்தோன்னா கோளத்திற்கு வெளியே உள்ள புள்ளி பார்க்க இருக்கிறோம். இந்த கோளத்திற்கு வெளியில் உள்ள புள்ளி P, இது மையத்திலிருந்து ஸ்மால் ஆர் தொலைவில் இருக்குது. அதே மாதிரி என்ன, கோளத்தின் ஆரம் வந்து கேபிட்டல் ஆர். இது கியூ மின்னூட்டம் பெற்ற கோளம். அந்த integral E dot d equal to Q by epsilon naught அப்படி வந்து காஸ் படி. இதில் வந்து என்னென்னா இதில் டி அப்படிங்கிறது 4 பை ஆர் ஸ்கொயர். இது வந்து என்னென்னா அந்த கோளத்தின் வளைபரப்பு. அப்போது இந்த இ டாட் டிஏ அப்படிங்கும்போது வந்து என்னென்னா மின்புல செறிவின் திசையும் டிஏ வெக்டர் திசையும் ஒரே திசையில் இருக்கலாம். தீட்டா வந்து 0. E dot dA equal என்ன வரும்? இடிஏ காஸ் தீட்டான்னு வரும். இந்த தீட்டா வந்து 0 வரும். அப்படிங்கும்போது இதோட மதிப்பு என்னது? காஸ் 0 வந்து 1. அதனால் அந்த இடிஏன்னு இருக்குது, இடிஏன்னு வரும். அப்போது D integral D E into integral டிஏங்கும் போது உங்களுக்கு இ இன்டெகிரல் டிஏக்குள்ள 4 பை ஆர் ஸ்கொயர் போடலாம். அதான் இங்கே கொடுத்துருக்கோம். இந்த இடது பக்கத்துக்கு நம்ம இது கியூ எப்சிலான் அப்படி இங்கே கொடுத்துருக்கோம். அப்படி equal to 1 by 4 pi, இந்த 4 பை ஆர் ஸ்கொயர் கீழே வந்துடும் 1 by 4 pi R square into Q by epsilon வரும். அல்லது 1 by 4 pi epsilon naught Q by R square. இது வெக்டர் வடிவத்தில் எழுதும்போது E vector equal to 1 by 4 pi epsilon naught Q by R square R cap போடுறோம். இது வந்து கியூ வந்து கிரேட்டர் ஜீரோனா மின்புலமானது எனது ஆர் வழியே வெளிநோக்கி திசையில் இருக்கும். கியூ லெஸ் தென் ஜீரோனா ஆர் வழியே உள்நோக்கி திசையில் போயிடும். இது எல்லா வகை நேர்வுக்கும் பொருந்தும். ஏன்னா நம்ம எடுத்திருக்கிறது வந்து நேர்மின்னூட்டம் கொண்ட கோளமாகிறதுக்காக தான் வெளிநோக்கி திசையில் எடுத்திருக்கோம். அடுத்து கோளத்தின் புறப்புற உள்ள புள்ளின்னு வச்சுக்கலேன், அது ஆர் ஈக்குவல் டு ஆர்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஆகும்னா இங்கே சமன்பாடு ஸ்மால் ஆர் வந்து பாருங்கள், ஸ்மால் ஆர் வந்து என்ன பண்ணிடலாம், கேபிட்டல் ஆர்னு போட்டுடலாம். இதே தான் ஸ்டெப்ஸு. இந்த இன்டெகிரல் டி வந்து என்னென்னா ஸ்மால் ஆர் ஸ்கொயர் வந்து பாருங்கள் அந்த இடத்து பக்கத்தில் உள்ளதில் அதுபோல் இங்கே கேபிட்டல் ஆர் வரும். அதனால் என்னென்னா உங்களுக்கு இந்த இடத்துலையும் கேபிட்டல் ஆர், அதனால் என்னது ஆர் ஸ்கொயர்னு வருது, கேபிட்டல் ஆர் ஸ்கொயர்னு வருது. Q by 4 pi epsilon R square R cap. இதே நேரு இ கோளத்திற்கு உள்ளே உள்ள பகுதினா ஆர் வந்து லெஸ் தென் ஆறு. இப்போ இங்கே வந்து 4 into 4 pi r square Q epsilon naught வந்தாலும் இந்த கடத்தின் உள்ளே வந்து என்னது மின்னூட்டம் வந்து சுழி கியூ ஜீரோ ஆயிரும். கியூ ஜீரோனா இந்த ஜீரோ பை எனிதிங் ஜீரோ. அப்போ E into 4 pi r square equal 0 அப்படின்னா அல்லது E equal to 0 by 4 pi r square வரும். அப்போ ஜீரோ பை எனிதிங் ஜீரோங்கிறனால உங்களுக்கு மின்புலச்செறிவு வந்து சுழியாகும். எந்த கேஸ்லனா small r is less than capital R. மூணுக்கு சேர்த்து நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். அது உள்ளே அடுத்து வந்து என்னன்னா உங்களுக்கு இது வந்து ஆர் ஈக்குவல் டு ஆர் அல்லது ஸ்மால் ஆர் ஸ்கொயருக்கு வந்து இந்த வலை பகுதி இருக்குங்களா அது.